தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு என்ன விலை என கேட்கும் நிலை உள்ளதாக சசிகலா குற்றம் சாட்டியுள்ளார். அம்மாவின் வழியில் மக்கள் பயணம் என்ற மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்தி வரும் சசிகலா நெல்லை மாவட்டத்தில் ஐந்து நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். முதல் நாளில் தலைவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்த பின் நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையம் அருகே ஆதரவாளர்கள் மத்தியில் பேசினார். அப்போது கனமழை பெய்த போதிலும் சிலர் காத்திருந்து அவரது பேச்சை கேட்டனர். தமிழகத்தில் நியாய விலைக் கடைகளில் பொருட்கள் முழுமையாக கிடைப்பது இல்லை. எங்கு பார்த்தாலும் லஞ்சமும் ஊழலும் பெருக்கெடுத்து விட்டது. சட்டம் ஒழுங்கும் சீர்குலைந்து விட்டது. எஞ்சியுள்ள ஆட்சி காலத்திலாவது திமுக அரசு மக்கள் நலனில் அக்கறை காட்ட வேண்டும் என சசிகலா வலியுறுத்தினார்.
கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த திருநெல்வேலி மாவட்டத்துல இருநூத்தி நாற்பது கொலைகள் நடந்திருக்கு இந்த ஆட்சி வந்ததுக்கு பிறகு. அப்போ சட்டம் என்ன விலை அப்படின்னு கேட்கிற அளவுக்கு இருக்கு. இங்க பெண்கள்லாம் வெளியில போக முடியல, அதையும் சொல்றாங்க என்கிட்ட. அது மட்டும் இல்ல, பஸ் சுத்தமா கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து திருத்திக்கணும் அவங்க.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.